ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
சாபம் பெற்ற கடவுள். இந்த வார்த்தையை கேட்க எவ்வளவு வினோதமாக இருக்கிறது அல்லவா? ஏனென்றால் சாபமாக இருந்தாலும் வரமாக இருந்தாலும் அதை கொடுப்பதுதான் கடவுள். அப்போ அப்படிப்பட்ட கடவுளே பெற்ற சாபம் என்றால் அது என்னவாக இருக்கக்கூடும்? தென்னாடுடைய சிவனாகவும் எந்நாட்டவர்க்கும் இறைவனாகவும் விளங்கும் அந்த ஆதிசிவன் திருவாய் திறந்து சொல்கிறார், சிருஷ்டியில் படைக்கும் தொழிலை செய்யும் உன்னத பிரம்மனே, உன் மனம் கிடந்து உன் நிலை மறந்து உதிர்த்த பொய்யின் ஊழ்வினை பலனாக இனி உலகெங்கும் உனக்கு ஒரு கோவிலும் உண்டாகாமல் போகட்டும் என்று சொல்லிச் சாபம் கொடுக்கிறார். அதாவது பிரம்ம தேவனுக்கு சிவபெருமான் இனி உனக்கு கோவிலே இருக்காது என்று கொடுத்த சாபத்தின் உரையாடல்தான் இது. இந்து புராணப்படி படைக்கும் தொழில் செய்யும் பிரம்மன் சொல்லப்போனால் சிவனுக்கும் விஷ்ணுவுக்குமே ஒரு படி மேலானவர்தான். ஏனென்றால் உலகத்தின் ஆக்கம் துவக்கம் அவர்தான். ஆரம்ப புள்ளி அங்கே தாமரை மலர் மேல் அமர்ந்திருப்பவர்தான் பிரம்மதேவன். அணுவில் தொடங்கி இந்த மாபெரும் அண்டவெளி வரைக்கும் பிரம்மதேவர் கைப்படாமல் உருவானது என்று ஒன்றும் இல்லவே இல்லை. அப்படி இருக்க ரிஷிகளுக்கெல்லாம் மூத்த ரிஷியாக இருக்கும் பிரம்ம தேவருக்கு போய் சிவன் ஏன் இப்படி ஒரு சாபம் வழங்க வேண்டும் என்று யோசித்தால் அதுதான் பிரம்ம ரகசியம். அந்த பிரம்ம ரகசியத்தை தெரிந்து கொள்ள பிரம்ம தேவனுடைய முழு கதையையும் நாம் படித்துத்தான் ஆக வேண்டும். பிரம்மதேவன் த காட் ஆஃப் கிரியேட்டர் பற்றி வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். கதை துவங்கும் காலம் நம் கற்பனைக்கும் எட்டாத காலகட்டம். இடம் நைமிசாரண்யம் நந்தவனம். இந்த நைமிசாரண்யம் ஒரு அபூர்வ மந்திர நந்தவனம். இதற்குள் பூத்த பூக்களை பறித்தால் வேறொரு பூ உடனே பூக்கும். பழுத்த பழங்களை எடுத்தால் வேறொரு காய் உடனே பழுக்கும். அதனால் உணவுக்கும் நீருக்கும் என்றும் பஞ்சம் ஏற்படாத ஒரு அபூர்வ நந்தவனம்தான் நைமிசாரண்யம். இந்த நந்தவனத்துக்குள் சாதாரண மானிடர்கள் யாராலுமே நுழைய முடியாது. முழுக்க முழுக்க சக்தி வாய்ந்த ரிஷிகளும் முனிவர்களும் மட்டுமே இந்த நந்தவனத்துக்குள் இருப்பார்கள். மேலும் இந்த இடம் முழுக்கவே பிரம்மதேவனுடைய கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு இடத்தைக் கண்டுகொண்டு அதில் போய் தியானிக்கும் முனிவர்களுக்கு அந்த மகா ரிஷியான பிரம்ம தேவனையே போய் பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். அதற்காக ஆயிரமாயிரம் ஆண்டுகள் இந்த நந்தவனத்தில் அவர்கள் தவம் இருப்பார்கள். ஆனால் பிரம்மதேவனை நினைத்து எவ்வளவு கடுமையான விரதம் இருந்தாலும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்தாலும் பிரம்ம தேவனை நினைத்தால் மட்டுமே அவர் வாழும் சத்தியலோகத்திற்கு போக முடியும். இந்த சத்தியலோகத்திற்குள் மனதில் ஒரு துளி கூட இன்பம் துன்பம் இச்சை இவை ஏதுமில்லாத மிகவும் சக்தி வாய்ந்த யோக முனிகளால் மட்டுமே செல்ல முடியும். அந்த இடத்தை அடையத்தான் இந்த மாயவனத்தில் பலர் போராடிக் கொண்டு இருப்பார்கள். அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு நாள் தன் தவத்தால் பிரம்மதேவனை நேரில் கிடையாது மனதில் கண்ட ஒரு சக்தி வாய்ந்த ரிஷி வருகிறார். அந்த ரிஷிக்கு நைமிசாரண்யத்தில் மற்ற முனிவர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து உபசாரம் செய்கிறார்கள். அவரிடம் பிரம்மதேவன் உருவான கதையை பற்றி சொல்லும்படி கேட்கிறார்கள். அந்த சக்தி வாய்ந்த ரிஷியும் அந்த கதையை சொல்லத் துவங்கினார். நீங்கள் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், பிரம்மன் என்பது ஓர் ஆள் கிடையாது.
பிரம்மன் என்பது உலகத்தை படைக்கும் ஒரு பெரும் பதவி மட்டும்தான். இதுவரைக்கும் கணக்கில்லாத பிரம்மதேவர்கள் வாழ்ந்து படைக்கும் பணி செய்து பின் ஆயுள் முடிந்து பரமாத்மாவோடு கலந்திருக்கிறார்கள். அப்போது ஒரு பிரம்மதேவருடைய ஆயுள் முடிய எத்தனை வருடங்கள் ஆகும் என்று ஒரு முனிவர் கேட்க, அதற்கு ரிஷி சொல்கிறார், இந்த பிரபஞ்சத்தில் யுகங்கள் மொத்தம் நான்கு: சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம். இங்கே மிகவும் மோசமான காலமான கலியுகம்தான் அளவுகோல். ஒரு கலியுகம் என்பது நான்கு லட்சத்து முப்பத்திரண்டாயிரம் வருடங்கள். இதை அப்படியே இரண்டாகப் பெருக்கினால் அதுதான் கலி யுகத்திற்கு முந்தைய யுகமான துவாபர யுகத்தின் வயது, அதாவது எட்டு லட்சத்து அறுபத்து நாலாயிரம் வருடங்கள். கலியுகத்தின் வயதை மூன்றாகப் பெருக்கினால் அதுதான் துவாபர யுகத்திற்கு முந்தைய யுகமான திரேதா யுகத்தின் வயது. அதே கலி யுகத்தை நான்காகப் பெருக்கினால் அதுவே முதலில் இருக்கும் சத்திய யுகத்தின் வயதாகும். இப்படி எல்லா யுகங்களின் வயதையும் கூட்டினால் நாற்பத்து மூன்று லட்சத்து இருபதாயிரம் ஆண்டுகள் வரும். இந்த கூட்டுத்தொகைதான் ஒரு சதுர்யுகம். இப்படி ஆயிரம் சதுர்யுகம் சேர்ந்தால், அதாவது நாற்பத்து மூன்று லட்சத்து இருபதாயிரம் ஆண்டுகளை ஆயிரமாகப் பெருக்கினால், அதுதான் பிரம்மதேவனுக்கு ஒரு பகல் கழியும் நேரம். அதனால் இரண்டாயிரம் சதுர்யுகங்கள் கடந்தால் மட்டுமே பிரம்மதேவனுக்கு ஒரு நாள் என்பது கழியும். இந்த அளவுகோலில் அவருக்கு எப்போது நூறு வயது முடிகிறதோ அப்போதே அவருடைய ஆயுள் முடியும். அவருக்கு பிறகு புதிய பிரம்மதேவன் தோன்றி மீண்டும் ஆரம்ப புள்ளியிலிருந்து எல்லாவற்றையும் படைக்கத் துவங்குவார். மீண்டும் படைக்கத் துவங்குவாரா? அப்போ பிரம்மதேவன் அழியும்போது உலகம் மொத்தமும் அழிந்திடுமா என்று வேறொரு முனிவர் கேட்க, ஆம் என்று பேசத் துவங்குகிறார் ரிஷி. ஆம், பிரம்மதேவனுக்கு ஒரு நாள் கடக்க வேண்டுமென்றால் இந்த லோகத்தில் எண்ணூற்று அறுபத்து நான்கு கோடி ஆண்டுகள் கடக்க வேண்டும். அப்பேற்பட்ட சக்தி படைத்த நம் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட மகரிஷி பிரம்மதேவருக்குமே முடிவு உண்டு. அவர் ஆயுள் முடியும் போது அவர் படைப்பின் வேகம் குறையும். அவர் படைக்கும் விடயங்கள் எல்லாம் அழிவை ஏற்படுத்தும் மோசமான ஜந்துக்களாக இருக்கும். காற்று சுவாசிக்க ஏற்பில்லாமல் போகும். ஒரு சொட்டு நீர் காண்பது அரிதாகும். இந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் நாம் பார்க்க நேர்ந்தால் அந்த தருணமே நாம் உணர்ந்து கொள்ளலாம் பிரம்மதேவருடைய ஆயுள் முடியப் போகிறது என்று. பிரம்மதேவர் அழியும் அந்த நொடி மொத்த பிரபஞ்சமும் சுக்குநூறாக வெடித்து ஏதுமில்லாத ஒன்றாக காணாமல் போகும். அவர் உருவாக்கிய எந்த உயிரும் எஞ்சியிருக்காது. பிரபஞ்சமே வெற்றிடமாகும். அப்போது அந்த பிரபஞ்ச வெளி ஆதிசக்தியின் அருளால் பெரும் தண்ணீரால் சூழப்படும். அந்த நீருக்குள் இருந்து ஒரு தாமரை மொட்டு துளிர்விட்டு வெளியேறும். அந்த தாமரை மொட்டு விரியும்போது உள்ளுக்குள் ஒரு முட்டை இருக்கும். அந்த முட்டைக்குள்ளே தன்னைத்தானே சுயம்புவாக உருவாக்கிக் கொண்டு முட்டையை உடைத்து வெளியே வருவார் புதிய பிரம்மதேவன். இதன் பிறகு இவர் மூலமாக இந்த அகிலத்தில் மீண்டும் நுண்ணுயிர்கள் தோன்றும். இவர் அருளாலே அவை பல்கிப் பெருகி பரிணாமம் அடைந்து பிரபஞ்சம் மீண்டும் உயிர்ப்பாக மாறும் என்று சொல்லி பிரம்மதேவன் பிறந்த கதையை சொல்லி முடிக்கிறார் அந்த ரிஷி. இந்த பிரம்ம ரகசியங்களை அவர் மூலம் தெரிந்து கொண்ட நைமிசாரண்ய முனிவர்கள் எல்லோரும் பிரமித்துப் போகிறார்கள். இவ்வளவு நேரம் நாம் பார்த்தது பிரம்ம புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரம்ம தேவனுடைய பிறப்பு ரகசியங்கள்தான்.
இதே பிரம்மதேவனுக்கு வேறொரு பிறப்புக் கதை சிவபுராணத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. சிவபுராணத்தின்படி பார்த்தால் ஒரு பிரம்மதேவனுடைய ஆயுள் முடிந்த பிறகு பிரபஞ்சம் முழுக்க அதே மாதிரி நீரால் சூழப்படுகிறது. அப்படிச் சூழப்பட்ட நீரின் மேல் ஓர் ஆலிலை மிதந்து வருகிறது. அந்த இலை மேல் நாராயணன் எனும் விஷ்ணு பகவான் குழந்தை வடிவில் ஒரு ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிறார். இப்படி ஆலிலையில் மிதந்து வரும் நாராயணனுக்கு ஆதிசக்தி ஆசி வழங்கவே நாராயணனின் தொப்புளிலிருந்து சதை நீண்டு பின் அதுவே ஒரு காம்பாகி அந்த காம்பின் மேல் ஒரு தாமரை மொட்டு உண்டாகிறது. அது மலர்கிறது. அந்த தாமரை மலரும்போது உள்ளே மீண்டும் பிறப்பெடுக்கிறார் பிரம்மதேவன். இப்படி திருமாலின் தொப்புளிலிருந்துதான் பிரம்மதேவன் பிறந்தார் என்று கூறுகிறது சிவபுராணம். இரண்டு வெவ்வேறு புராணங்களிலும் வேறு மாதிரியான கதைகள் இருந்தாலும் தத்துவம் ஒன்றுதான். பிரம்மன் அழியும்போது பிரபஞ்சம் அழியும், பிரம்மன் தோன்றும்போது உலகம் மீண்டும் ஜனனம் எடுக்கும். பிரம்மதேவருடைய பெயருக்கும் அதுதான் அர்த்தம். பிரம்மம் என்றால் துவங்குதல் அல்லது உருவாகுதல் என்றுதான் பொருள் வரும். அந்த உருவாக்கம் அழிந்தால் இந்த உலகமே அழியும் என்ற தத்துவம் அவர் பெயரிலேயே ஒளிந்திருக்கிறது. புராணங்கள் படி பார்த்தோமானால் பிரம்மதேவனால் உருவாக்க முடியாதது என்று ஒன்று இல்லவே இல்லை. தேவ சிற்பிதான் விஸ்வகர்மா. இவரால் உருவாக்க முடியாத விடயங்களே இல்லை. ஆனால் இவரே பிரம்மதேவன் வழி வந்தவர்தான். அப்போ பிரம்மதேவனே ஆதி விஸ்வகர்மா. மேலும் பிரம்மதேவரிடம் தவம் இருந்து வரம் பெற்றவர்கள் ஏராளம். பிரம்மதேவனால் கொடுக்க முடியாத வரம் என்று ஒன்று இல்லவே இல்லை, சாகா வரத்தை தவிர. இப்படிப்பட்ட பிரம்மன் ஏகப்பட்ட ஆயுதங்களையும் படைத்திருக்கிறார். அதில் மிக முக்கியமான ஆயுதம்தான் பிரம்மாஸ்திரம். இது அணு ஆயுதத்துக்கு சமமாக புராணங்களில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே மிகப்பெரிய திருப்புமுனை என்னவென்றால், அவர் உருவாக்கிய ஆயுதங்களை அவராலேயே பயன்படுத்த முடியாது. இவருக்கே ஏதேனும் பிரச்சனை என்றால் காக்கும் கடவுளான நாராயணனிடம்தான் இவர் போயாக வேண்டும். இதற்கான காரணம் தெரியவில்லை, ஆனால் அப்படித்தான் புராணங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி எதையும் படைக்க எதையும் கொடுக்கத் தெரிந்த பிரம்மதேவனே சாபம் பெற்ற சம்பவம் சிவனுடைய அடிமுடி கண்ட கதையில்தான் வருகிறது. ஒருமுறை விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மதேவனுக்கும் யார் சிறந்தவர் என்பதில் பெரும் வாக்குவாதம் ஏற்படுகிறது. படைக்கும் தொழிலையும் காக்கும் தொழிலையும் விட்டுவிட்டு இவர்கள் செய்யும் வாக்குவாதத்தை பார்த்து சரியான பாடம் புகட்ட எண்ணிய சிவபெருமான் அவர்கள் முன்னால் தோன்றி, சரி, நானே நடுநாயகனாக இருந்து தீர்ப்புச் சொல்கிறேன். ஆனால் அதற்கு நீங்கள் ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று சிவபெருமான் சொல்கிறார். என்ன செய்ய வேண்டும் என்று பிரம்மதேவனும் நாராயணனும் கேட்க, உடனே சிவபெருமான், நான் என்னுடைய லிங்க ரூபத்தில் விஸ்வரூபம் எடுக்கிறேன். என்னுடைய முடியையோ அல்லது அடியையோ யார் முதலில் போய் பார்த்துவிட்டு திரும்பி வருகிறார்களோ அவர்களே சிறந்தவர்கள் என்று சிவன் சொல்கிறார். உடனே விஷ்ணு பகவான் பன்றி அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து பாதத்தை பார்க்கப் போகிறார். அடுத்த கணம் பிரம்மதேவன் ஓர் அன்னப்பறவையின் மீது ஏறி சிவனுடைய முடியை தேடி பறந்து போகிறார். இந்த புராணக் காட்சியை பிரதிபலிக்கிற ஒரு சிற்பம் பத்தாம் நூற்றாண்டில் எழுப்பப்பட்ட தாராசுரம் கோவிலில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் நன்றாக கவனித்தீர்கள் என்றால் லிங்க ரூபத்தில் இருக்கும் ஈசனின் அடியை தேடி பன்றி அவதாரத்தில் கீழ்நோக்கி போய்க் கொண்டிருப்பார் விஷ்ணு.
மேலே அன்னப்பறவை மீது பிரம்மதேவன் இருப்பார். சரி, சிற்பத்தை விட்டுவிட்டு மீண்டும் கதைக்கு வரலாம். தேடிச் சென்றவர்களுக்கு கோடான கோடி ஆண்டுகள் கடந்து போகின்றன. அப்போதும் அவர்களால் அடியையும் காண முடியவில்லை, முடியையும் தொட முடியவில்லை. முதலில் விஷ்ணு தன்னிலை உணர்ந்து முயற்சியை கைவிட்டுவிட்டு சிவனிடம் வந்து சரணடைகிறார். ஆனால் பிரம்மதேவன் அப்படிச் செய்யவில்லை. பிரம்மதேவர் மேல் நோக்கிப் போய்க் கொண்டிருக்கும்போது ஒரு தாழம்பூ சிவன் தலையிலிருந்து கழன்று கீழே வந்து கொண்டு இருந்தது. அப்போது பிரம்மதேவன் தாழம்பூவிடம், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்க, ஈசன் முடியிலிருந்து வருகிறேன் என்று அது சொல்கிறது. சரி, எவ்வளவு காலமாக நீ கீழே விழுந்து கொண்டு இருக்கிறாய் என்று பிரம்மன் கேட்க, அதற்கு தாழம்பூ, கோடான கோடி ஆண்டுகளாக நான் கீழே விழுந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்கிறது. இதை கேட்டவுடனே அடுத்த கணம் கண்டிப்பாகச் சிவனுடைய முடியை நம்மால் காண முடியாது என்று பிரம்மதேவனுக்கு புரிந்தது. சரி என்று பிரம்மதேவன் தாழம்பூவிடம், ஈசனிடம் உன்னை நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். அவர் கேட்டால் அவர் தலையிலிருந்துதான் நான் உன்னை கொண்டு வந்தேன் என்று நீ சொல்ல வேண்டும் என்று பிரம்மன் சொல்ல, தன்னை படைத்த கடவுள் கேட்டால் மறுக்க முடியுமோ? தாழம்பூவும் ஒத்துக்கொள்கிறது. உடனே தாழம்பூவோடு இறங்கி ஈசனிடம் வந்த பிரம்மதேவன், நான் உங்கள் முடியை கண்டுவிட்டேன். இந்தாருங்கள், அதற்குச் சாட்சியாக இந்த தாழம்பூ என்றும் கொடுக்கிறார். தாழம்பூவும் ஆமாம் என்று சொல்ல, ஈசனுக்கு கடும் கோபம் ஏற்படுகிறது. முடியை கண்டதாய் பொய் சொன்ன பிரம்மா, இனி பூமியில் உனக்கு ஒரு ஆலயமும் இருக்காது. யாரும் உன்னை வணங்க மாட்டார்கள். மேலும் உன் பொய்க்கு உடந்தையாக இருந்த தாழம்பூ இனி பூசைக்கு உதவாது. பாம்புகள் அதைச் சூழட்டும் என்று பெரும் சாபம் கொடுக்கிறார் ஈசன். இதுதான் பிரம்மதேவனே சாபம் பெற்ற புராணக் கதை. இதன் காரணமாகத்தான் பிரம்மதேவனுக்கு ஒரு தனி கோவில் பெரிதளவில் இல்லை என்பது புராணம் கூறும் கருத்து. உண்மையான கள நிலவரமும் அதுதான். மொத்த இந்தியாவிலும் பிரம்மதேவனுக்கு தனிப்பட்ட கோவில்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். உதாரணத்திற்கு தமிழகத்தில் ஒரே ஒரு பிரம்மன் கோவில் திருச்சி திருப்பட்டூரில்தான் இருக்கிறது. மற்ற கோவில்களில் தனிச் சன்னதி இருந்தாலும் எங்கேயுமே மூலவராக பிரம்மதேவன் இருப்பது கிடையாது. சரி, மீண்டும் புராணத்துக்கு வந்தோமானால், புராணம் கூறும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்தான் பிரம்மதேவனுக்கு இருந்த ஐந்தாவது தலை. பொதுவாக நான்முகன் பிரம்மன் என்றுதான் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சிவன் மாதிரியே படைக்கப்பட்டபோது பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்தனவாம். இதனால் ஈசனுக்கு ஐந்து தலை, எனக்கும் ஐந்து தலை. ஆகவே அவரை விட பெரும் சக்திகள் படைத்தவன் நான் என்று பிரம்மன் ஆணவத்தில் சுற்றிக் கொண்டிருக்க, இதனால் ஒரு கட்டத்துக்கு மேல் கோபம் கொண்ட ஈசன் பிரம்மனுடைய ஐந்தாவது தலையை வான் நோக்கி பார்த்து அமைந்திருந்த அந்த தலையை தன் விரலாலேயே கிள்ளித் தூக்கி வீசிவிட்டார். இதன் பிறகுதான் ஆணவம் அடங்கி தன்னிலை அடைந்தார் பிரம்மன் என்று சொல்கிறது புராணம். புராணங்களின் கூற்றுப்படி பிரம்மதேவனுடைய சக்திகள் அளவில்லாதது. அவரால் நேரடியாகச் சண்டையிட முடியாது. ஆனால் ஈசனையே எதிர்த்து நிற்கும் சக்தியை ஒரு சாதாரண மனிதனுக்கு அவரால் கொடுக்க முடியும்.
ஒரு முறை கடலில் வாழும் அசுரன் ஒருவன் ஈசன் மூலமாக தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற வரத்தை பிரம்மதேவனிடம் இருந்து பெற்று பெரும் நாசத்தை பூமியில் செய்கிறான். இதனால் ஈசன் கோபம் கொண்டாலும் அவராலேயே அவனை எதிர்க்க முடியவில்லை. இதுதான் பிரம்மதேவனுடைய வரத்தின் சக்தி. அதனால்தான் நீங்கள் புராணங்களை புரட்டி பார்த்தீர்கள் என்றால் பெரும்பான்மையானவர்கள் பிரம்மதேவனை நோக்கித்தான் தவம் இருந்து வரம் பெற்றிருப்பார்கள். கடைசியாக பார்க்கப் போவதுதான் உண்மையான பிரம்ம ரகசியம். பெரும்பாலான ஆன்மீகவாதிகள் இதைத்தான் பிரம்ம ரகசியம் என்று உறுதியாகச் சொல்கிறார்கள். அதுதான் பிரம்ம முகூர்த்தம். காலை தோராயமாக அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடங்கள் மணியிலிருந்து அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் மணி இந்த கால இடைவெளிதான் பிரம்ம முகூர்த்தமாக சொல்லப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்து நாம் செய்யும் எந்த காரியமாக இருந்தாலும் அந்த பிரபஞ்சமே அந்த காரியம் நல்லபடியாக முடிய நமக்கு உதவி செய்யும் என்பதுதான் பிரம்ம முகூர்த்தத்தின் சிறப்பாக ஆன்மீகவாதிகள் சொல்வது. இதனால்தான் பெரும்பாலான திருமணங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கும். யோக சித்தி அடைய விரும்புபவர்கள் இந்த நேரத்தில் எழுந்து தியானம் செய்வதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். உலகமே உறங்கும் அந்த நேரத்தில் விழித்திருக்கும் ஒரு மனோநிலை, ஒரு விடயத்தை வேண்டி எண்ணங்களை ஒரு சேர குவித்து தியானிக்கும் போது அதை செய்து கொடுக்கும் பிரம்ம முகூர்த்தம். இதுவே இந்த முகூர்த்தத்தின் தத்துவம். அறிவியல் ரீதியாக இதை சுலபமாக விளக்க வேண்டுமென்றால், அதிகாலை எழும் மனம் ஒரு வெள்ளைக் காகிதம் போல வெற்றிடமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் செயல் படிப்பதாக இருக்கலாம், உடற்பயிற்சியாக இருக்கலாம், தியானமாக இருக்கலாம், அதை உங்களால் சிறப்பாக செய்ய முடியும். அந்த வெள்ளை காகிதத்தை நேர்த்தியாக உங்களால் நிரப்ப முடியும். செய்யும் செயலை கவனச் சிதறல் இல்லாமல் சரியாக செய்ய முடியும். அந்த வெற்றிகரமாக முடிக்கப்பட்ட செயல் நாள் முழுக்க உங்களை வழிநடத்தும். எழுந்தவுடனே கிடைக்கும் அந்த வெற்றி ஒரு வெற்றிகரமான எண்ண ஓட்டத்தை நாள் முழுக்க உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். இதை தினசரி ஒரு மாதம் முழுக்கச் செய்தாலே போதும், நீங்கள் நினைத்த விஷயம் கட்டாயம் கைகூடும். என்னை பொறுத்தவரைக்கும் இதுதான் பிரம்ம ரகசியம்.
ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.